எல்லாம் கேர்ள்ஸ்க்குன்னு இல்லை, பாய்ஸ்க்கு கூட தான், பாய்ஸ்க்கு கூட தான், பாய்ஸ்க்கும் சொல்றேன். கொஞ்சம் மிஸ்சீவ் பண்ற பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து அடுத்தவர்களை சீக்கிரம் காயப்படுத்தி விடுவார்கள். ஒழுக்கமான பிள்ளைகள் இருக்காங்க இல்லையா, அவங்க அடுத்தவர்களால் காயப்பட்டு போவார்கள். எனக்கு இந்த ரெண்டு பேரையும் தடுத்து நிறுத்தணும். ஏன்னா ரெண்டு பேருமே என் குழந்தைகள் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, life is one time opportunity. அந்த ஒன் டைம் ஆப்பர்ச்சுனிட்டியை சீக்கிங் அப்ரூவல் அப்படிங்கிற ஒரு டிஸார்டர் இருக்கு எல்லாருக்கிட்டையும். எல்லாரும் என்ன பார்க்கணும், எல்லாரும் என்கிட்ட பேசணும், நான் சொல்றதை கேட்கணும், என்னை பத்தி யோசிக்கணும். சீக்கிங் டிஸார்டர், அது சீக்கிங் அப்ரூவல் டிஸார்டர்னு பேர். Come out from that mentality from young age itself. வெளியில் வா. உனக்கான தகுதி உனக்கு வருகின்ற பொழுது எல்லோராலும் நீ கூர்ந்து கவனிக்கப்படுவாய். அதுக்காக ஸ்பேஸ், அதுக்கான தயாரிப்புகள்ல தான் இந்த வயதில் நீ இருக்கிறாய். இந்த வயதில் உதிர்ந்து விடாது.